வணக்கம் பாலியல் மந்திரம் டிவி நேயர்களே. நிறைய நேயர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து ரொம்ப ஸ்பீடாக தினசரி பதில் சொல்லக்கூடிய ஒரு நோக்கத்தில் நான் இப்போ வந்து பாலியல் மந்திரம் ரேடியோ டிவி அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன். அது முழுக்க முழுக்க தம்பிகளுக்காக. இதில் நீங்கள் ஆண்மை குறைவு மட்டும் அல்லாமல் உங்கள் உடல்நலம் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதில் நீங்கள் வந்து கேள்வியை கேட்கலாம். ஏன்னா நம்மளுடைய பாலியல் மந்திரம் டிவியில் வந்து லட்சக்கணக்கான பேர் இன்னும் வந்து கேள்வியை கேட்டுட்டு பதிலுக்காக காத்துட்ருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நாம் வந்து விஷுவலாக வந்து சில நேரத்தில் வந்து நாம் எடுக்க முடியாத சூழல் இருக்கிறதுனால இது தினசரி உங்களுக்கு வந்து இந்த கேள்விக்கான பதில் தினசரி நீங்கள் கேட்குறீங்கன்னாலும் உங்களுக்கான பதிலை வந்து நாம் வந்து நம்மளுடைய பாலியல் மந்திரம் ரேடியோ டிவியில் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். ஸோ அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் ஒன்று நாங்கள் ஆரம்பிக்கிறோம். பாலியல் மந்திரம் ரேடியோ டிவி, இதுதான் வாட்ஸ்அப்போட டைட்டிலு. நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் இந்த குழுவில் இணையணும் அப்படின்னா 91761766667. ஸோ 91761766667 இதுதான் வந்து அந்த நம்பரு, வாட்ஸ்அப் குழுவுக்கான நம்பரு. ஸோ இதில் வந்து உங்களுடைய கேள்வியை வந்து நீங்கள் கேட்கலாம். பெயர் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அந்த பெயரை வந்து சொல்லாமல் உங்கள் கேள்வியை மட்டும் அப்படியே டைப் பண்ணி விஷுவலில் போட்டுட்டு உங்கள் பெயரை போடாமல் அந்த கேள்விக்கான பதிலை நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரியா? ஸோ இதை வந்து நீங்கள் இந்த களத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறப்ப உங்களுடைய கேள்விக்கான பதில் உடனே உடனே கிடச்சிடும். ஆண்மை குறைவு மட்டும் இல்லாமல் இப்போ குறிப்பாக மதன் ஒரு தம்பி வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அண்ணா, எனக்கு வந்து 3 நாளாக வந்து சளி இருமல் இருக்குது. ஸோ நான் வந்து ஏதாவது வீட்டு வைத்தியம் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா கூட அதற்கான பதிலை நான் சொல்லுவேன். தம்பி, சளி இருமலுக்கு வந்து நீங்கள் வந்து பெருசாக மருந்துகள் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காமனாக வரக்கூடியது. சில நேரங்களில் வந்து காலச்சூழல் பருவகால மாற்றங்களில் வந்து அலர்ஜி ஆகி சளி இருமல் வந்து வரும். ஸோ அதுக்கு நீங்கள் சரியான மருந்து எடுக்கலை அப்படின்னா காய்ச்சல் வரைக்கும் போகிறதுக்கு அது வாய்ப்பாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு கைப்பிடி துளசி, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி விடாமல் சாப்பிடுங்க, சரியாக போயிடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை நீங்கள் ரெகுலராக அப்படியே பண்ணிக்கணும். சரியா? ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய பாலியல் மந்திரம் ரேடியோ டிவியில் தம்பிகளுக்காக, தம்பிகளுடைய உடல்நலம் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பதில் சொல்லணும், உங்களுக்கான சேவையை நான் இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்றதுக்காக நான் இதை உங்களுக்கு சேனலைஸ் பண்ணுறேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கேள்விகளை நீங்கள் கேட்கலாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய தம்பிகள் வந்து மெயிலில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது. ஸோ எதையுமே நான் மிஸ் பண்ணக்கூடாது, அதற்கான பதிலை வந்து உடனே உடனே கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பாலியல் மந்திரம் ரேடியோ டிவியை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏற்கனவே நீங்கள் வந்து பாலியல் மந்திரம் டிவியில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் கூட இதுலேயும் வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய பாலியல் மந்திரம் ரேடியோ டிவியில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டெய்லி வந்து அப்டேட் வரும். டெய்லி வந்து ஒரு 5லேருந்து 10 கேள்விகளுக்கு பதில், அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரெமடி, அது எல்லாமே நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய பாலியல் மந்திரம் சேனலை போலவே பாலியல் மந்திரம் ரேடியோ டிவியும் மிக சிறந்த அளவில் வளர்ந்து சிறப்பான வெற்றி பெற வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அண்ணனின் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டியது தம்பிகளுடைய கடமை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாம் தொடர்ந்து பாலியல் மந்திரம் ரேடியோ டிவிக்குள்ளே பயணிக்கலாமா? நன்றி.